அடுத்த டீம் ரெடியா? நேற்று புழுதி பறந்துச்சு, இன்னைக்கு ஃபயர் ஆக போகுது. Fayaz Ahmed sports club fire போட போறாங்க மேட்ச. யாருப்பா toss? Fayaz Ahmed sports club Koomapatti toss side.
Whistle அடிச்சு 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 விசில் அடிச்சு விடு.
முதல் ரைடு நம்ம HIYWA SPORTS கிளப்ல இருந்து வர்றாங்க. தம்பி புடிச்சு தூக்கு போட்டுவா, ஆடலாமா? புடிக்க புடிக்க தம்பி, பயப்படாதீங்க. நம்ம தம்பியை புடிச்சு அமைக்கிறங்க ஒரே அமுக்கா. ஆடாடா, சரியான டைமிங் தம்பி.
எந்த டீம்டா?
ஒன் பாயிண்டா?
ஒன் ஏய் ஒன் பாயிண்ட் தான்டா.
Two point HIYWA SPORTS CLUB two point.
எந்த டீம்டா இது?
அடுத்த ரைட்ல நாலு பேரையும் தூக்க போறாப்ல நம்ம ஃபயாஸ் அகமது கபடி குழு கூமாப்பட்டி. தம்பி யூசுப் நாலு பேரை பிடிக்க போறாப்ல. புடிங்க, அப்படி சூப்பர், எப்படி தவி வர்றாப்ல பாரு.
One point HIWA Sports Club.
அடுத்து ஃபயாஸ் அகமதுல இருந்து தம்பி பாக்குறதுக்கு சின்ன இருப்பாப்ல. அட்டன் டயத்துல நாலு பேரை அடிச்சு தூக்க போறாப்ல. தம்பி சும்மா தூக்கு தம்பி, ம் சும்மா தூக்கு. இந்த தூக்கிட்டாப்ல.
One point HIWA Sports Club.
அடுத்து யார் வர்றா? கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க தம்பி. கேப்டன் இறங்கி இருக்காப்ல தம்பி. மூணு பேர் இருக்கீங்க, ஒரே ஒரு ஆள் தான். சும்மா அப்படித்தான் வருவா. Super tackle.
அமைக்கிட்டா சூப்பர் தம்பி, செம்ம செம்ம சூப்பர் டேக்கிள் தம்பி. டூ பாயிண்ட் சூப்பர். ஆரம்பமே ரெண்டு. ஃபயாஸ் அகமது டீம் ஆரம்பமே ரெண்டு. அடுத்த ரெண்டுக்கு தயாராகி போய்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபயாஸ் தம்பி ஒன்னும் பிரச்சனை இல்ல தம்பி, ஒன்னும் பயப்பட, அடிச்சு தூக்கு தம்பி, அடிச்சு தூக்கு. ஃபயாஸ் டீம் இங்க பாரு, ஒரு அடி இங்க பாரு, சூப்பர், சரியான குடி தம்பி. டூ பாயிண்ட் தம்பி, சூப்பர்யா. சும்மா ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்த்திருக்காங்க எப்படி விளையாடுறாங்கன்னு, செம்மையா விளையாண்டுட்டு இருக்காங்க. ஃபயாஸ் அகமது டீம் நாலு பாயிண்ட், ரெண்டு பேர் ஈக்குவல். ஹாமி நம்ம கேப்டன் வர்றாங்க. நம்ம ஹைவா ஸ்போர்ட்ஸ் கிளப்ல இருந்து தம்பி ஃபயாஸ் கிளப் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. சும்மா வைங்க, பல்க வைங்க,
ஏய் மேட்ச் போக வேண்டாம், வீடியோ கொடுத்துட்டு
சும்மா அடுத்து அப்படி பப்பா எப்பப்பா.
அடுத்த மேட்ச் போக.
அடுத்து ஃபயாஸ் அகமது டீம் இறங்குறாங்க. மைதனை பிடிக்கிற அளவுக்கு சிறப்பு பரிசு. சாரி மாத்தி சொல்லிட்டேன், சிறப்பு பரிசு இல்ல தம்பி. நீ பாக்கெட்ல பணத்தை வச்சிருந்த வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
பாக்கெட்டே இல்ல, டி ஷர்ட் தான் போட்டிருக்க வாசி.
பிடிக்க சரியான புடி. One point HIWA sports club. Total point எவ்வளவு? அஞ்சா ஆறா? ஆறு. ஃபயாஸ் டீம் நாலு. புடி புடி தம்பி, ஆள் மட்டும்தான் வளர்த்தியா இருப்பாப்ல. புடிச்சா அமைக்கிறேன், விடாம. ஒரு கண்ணிலே பயம் தெரியுது ஒரு அமைக்கிறவங்கன்னு. சொன்ன மாதிரி அமைக்கிட்டே தம்பி, சூப்பர்யா. யார் தம்பி? சேக்கா?
One point Fayaz sports.
Fayaz sports club one point தம்பி. ஸ்கோர் போர்டு நல்லா இல்லையா? ஃபயரா இருக்காங்க, பாத்துக்கங்க. அந்த சைடு போனா நம்மள அமைக்கிட்டாங்க, இந்த சைடு பாப்போமா?
One point Hiwa sports club.
இந்த பாரு, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர். இங்க ஒரு ஆள் எப்படி வர்றியான் பாரு, பாக்குற பிடி வாத்தியார் மாதிரி இருக்கான். இங்க பாரு, சொன்ன மாதிரி பிடி வாத்தியார் மாதிரி பாயிண்ட் அடிச்சானப்பா.
One point Hiwa sports.
HIWA sports one point.
இவர் மறுபடியும் டாபிக் ரைடு போறாப்ல. கில்லி படத்துல விஜய் போற மாதிரி போறாரு. அட்டான் டைம் ஆல் அவுட் ஆக போறீங்க தம்பி, ரெடியா இருங்க. சும்மா சும்மா தம்பி தௌபிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல, பூரா நம்ம ஊருக்காரங்க தான். புடிச்சதுக்கு அப்புறம் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கிடுவோம்.
எடுக்கிறியா?
Time out. இந்த அடிக்கிறாங்க ஃபயாஸ் டீம். மறுபடியும் பிடி வாத்தியார் வந்தார். புடி தம்பி பாப்போம். சூப்பர் டேக்கிள் தம்பி. என்னாச்சு? என்னாச்சு? இந்த ஒரு உடனே வந்தா ஃபயாஸ் டீம் தம்பி. லாஸ்ட் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் இருக்கு. மூணு வாரம் தூக்குனா ஈக்குவல் பாயிண்ட் ஆயிரும் முதல் சுற்றுல. Super super one point HIWA SPORTS CLUB முதல் சுற்று. இன்னும் எவ்வளவு செகண்ட் இருக்கு தம்பி? இந்த இதோட முடியுது, இந்த ரைடோட முடிஞ்சிடும். சூப்பர் சூப்பர் தம்பி. One point HIWA SPORTS CLUB.
First half முடிஞ்சு.
முடிஞ்சா
சைடு சேஞ்ச்.
தம்பி? என்னாச்சு? ஒரே ஒரு ஆள் இருக்காரு தம்பி. புடிச்சு விடு ஃபயாஸ்.
ஒண்ணுக்கு ஏழா.
புடி தம்பி, சும்மா ஒன்னும் பிரச்சனை இல்ல, சும்மா ஏற விடுங்க. நான் அடுத்து வாங்க, ரைடு வாங்க தம்பி. சிங்கம் சிங்கிளா களம் இறங்குது. சிங்கத்தை பிடிக்கிற ஆளுக்கு சிறப்பு பரிசு.
நேத்து உள்ள ஃப்ளோலயே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
பாயிண்ட் எவ்வளவு இருக்காங்க? ஹைவா ஸ்போர்ட்ஸ் கிளப்ல இருந்து போயிட்டு இருக்காங்க ரைடு. ஃபயாஸ் அகமது இப்ப புடிச்சு அமுக்க போறாங்க. புடிச்சு அமுங்க தம்பி. என்ன டச்சா?
சுவான தொட்டுட்டு தொட்டுட்டு வர்றாருயா.
HIWA SPORTS CLUB one point. நீங்க தொட்டா ஒரு ஆளா தொடுவீங்க, நான் எல்லாரையுமே தொட்டுட்டு வர போறேன்ட்டு ரெடியா இருக்காப்ல.
இறங்கி ஆடுறாரு.
ஆமா கேப்டனை பிடிக்க பார்ப்போம் தம்பி, கண்டிப்பா பிடிக்க முடியாது. சூப்பர், இங்க பாரு, இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க.
கேப்டன் தான் பதவி ஆரம்பிச்சிட்டாரியா.
இப்பதான் ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு தம்பி பூரா அருமை.
துவானை தூக்கிடுவாங்களா இந்த வட்டம்? மீண்டும் தொட்டுட்டு வருவாரா?
செம்ம.
இறங்கி ஆடுறாரியா.
ஏ தொட்டு பாரு, புடிச்சு பாரு, அப்படி.
துவானை தூக்கி பாரு, காலை தூக்கி தூக்கி அடிக்காரியா துவானு.
HIYWA SPORTS CLUB பதினஞ்சு பாயிண்ட், ஃபயாஸ் அகமது டீம் ஆறு பாயிண்ட். மறுபடியும் கேப்டனே வந்திருக்காப்ல. அடிச்சுடைய அஞ்சு பேர் அட்டாண்டே தூக்கு பார்ப்போம். தொட்டால் பூ மலரும். அந்த பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் வர போகுது. என்னாச்சு பாயிண்டா?
பாயிண்டா பயாசனியூ.
Fayaz Ahmed team point number seven. மறுபடியும் துவாண்டா வர்றாப்ல தம்பி.
துவானை தூக்க முடியாது போலயே.
தம்பி டயர்ட் ஆயிட்டாப்ல, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
அவர் காலை தூக்கி தூக்கி அடிக்காரியா. மூஞ்சிலேயே தூக்கிடுவாங்க எந்த வட்டம்.
அமுக்க தம்பி.
தூக்குவியா?
One point HIYWA SPORTS. மறுபடியும் கேப்டன் தான் வர்றாரு. கேப்டன் இதுவரைக்கும் யாரும் முடிச்சது இல்ல, இப்பயும் முடிக்க மாட்டீங்க.
உசுப்பேத்தி விடுறியா.
செவனேன்னு தானே போய்கிட்டு இருந்த ரைடு. தம்பி புடிங்க தம்பி, நாலு பேர் இருக்கீங்களா, புடிச்சிருங்க. புடிச்சிட்டாடா. HIYWA SPORTS CLUB one point. ஆரம்பிச்சிருச்சா தம்பி? தொட்டுட்டு ஓடியாந்து ரெண்டு நிமிஷம் இருக்கு. ரெண்டு நிமிஷம் பத்து செகண்ட் இருக்கு மேட்சுக்கு. பாயிண்ட் அடிச்சு விடு. அஞ்சு பேரும் ஒரே ஆட்டமா அடி. சும்மா பூரா டயர்ட் ஆயிட்டாங்க. புடிச்சு புடிச்சு சும்மா சும்மா தான் தம்பி. மைதீன் கான் சும்மா தான் சவுண்ட் விடுவாங்க. வாரு சூப்பர் ரைடர் சேப்பே போனஸ். ஃபயாஸ் அகமது டீமுக்கு போனஸ் பாயிண்ட்.
போனஸ் இருக்கே இருக்கே இருக்கே.
ஏ பாதிக்கு பாதின்னு கடைசி ஒரு நிமிஷம் தேர்ட்டி டூ செகண்ட்ஸ் இருக்கு. தம்பி கேப்டன் அமுக்குங்கய்யா.
துவான ஒரே தூக்கில தூக்கிட்டாங்கயா.
சூப்பர் சூப்பர் தம்பி.
பொழுதன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா தூக்கிட்டாயா துவான.
ஆரம்பத்துல கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க, இப்ப ஆக்ரோஷமா இருக்காங்க. பின்னாடி இருந்து யாரோ சொல்லி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லா விளையாடுறாங்க. தம்பி அஸ்மாத் நல்லா ஆட்டுறிய கால. சூப்பர் சூப்பர் தம்பி, செம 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 சூப்பர் சூப்பர் தம்பி, சரியான ஆட்டம்.
சூப்பர் அஸ்வாக், சரியான ஆட்டம், சரியான ஆட்டம்.
ஏ கொஞ்சம் அமைதியா பாருங்க.
சிட்டிக்கு அமைதியாரு.
ஏ தம்பி பதிமூணுக்கு பதினஞ்சு, இன்னும் நாற்பத்தி எட்டு செகண்ட் இருக்கு. கரெக்டா அம்பேர்? இன்னும் நாற்பத்தி எட்டு செகண்ட் இருக்கு தம்பி. டக்குன்னு
ஒரே ரைடு தான் எடுத்தோம்னா
டயத்தை ஓட்டாடா ஐயா, புடிங்க
டயத்தை ஓட்டுறாங்க. இன்னும் ஒரு ரைடு தான் இருக்கு.
தம்பி. புடி இல்லாட்டி அடிச்சு தமிழ் விடு தம்பி. ஏ கடைசி எத்தனை நிமிஷம்? டுவெண்ட்டி டூ செகண்ட்ஸ் இருக்கா? ஆடியன்ஸ் வந்து நடுநிலைமையாக இருக்கணும். ரெண்டு பேருமே நம்ம பசங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்தவும்.
சூப்பர் சூப்பர் தம்பி. டா, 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 டா.
சூப்பர் புடி.
என்னாச்சு அம்பேரே ஊதுங்க.
விசில வச்சுக்கிட்டே இருக்காதீங்க.
என்னாச்சு? என்னப்பா பயங்கர மல்லுக்கட்டா இருக்கு.
சரியான மல்லுக்கட்டா இருக்கு.
சூப்பர் சூப்பர் தம்பி.
சூப்பர் புடியா.
HIYWA SPORTS CLUB இரண்டு பாயிண்ட். டைம் முடிஞ்சு.
Time over. HIYWA SPORTS CLUB இருபது, ஃபயாஸ் அஹமத் ஸ்போர்ட்ஸ் கிளப் பதிமூணு.
சூப்பரா விளையாடுறாங்க. ஆரம்பமே அசத்தல இருக்கு.
அடுத்த மேட்ச் ஜூனியர் டீம்.